இதுதான் வந்து தம்புள்ள பூசணிக்காய். இது வந்து ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ பாருங்க, அண்ணா கட்டி கொண்டிருக்கிறார். நல்ல டார்க் மஞ்சளுக்கு வந்துடுது.
ம் இது என்னண்டாப்பு செலவு குறைவு எங்களுக்கு, மருந்தடி இல்லை.
ம் இதில் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க அப்படி. இதெல்லாம் வந்து இப்போ மூட்டையில் வந்து கட்டி கொண்டு நிற்கிறாங்க.
இதுக்கு பேர் வந்து கட்டானா, இந்த பூசணிக்காய்க்கு பேர்.
கட் கட்டானா இதெல்லாம் வந்து பிறகு தான் பிடுங்குவாங்க. இங்கே நல்ல பெரிய சைஸ், நிறைய அழுகின எல்லாம் கிடக்கு பாருங்க. இங்கே வருங்க, பேக்கில் இப்படி தான் வந்து போட்டு போட்டு கட்டினோம். இங்கே பாருங்க, இப்போ கூச்சி கூச்சி வச்சுக்காங்க. ஒன்று சைஸை பாருங்க எப்படி சொல்லிங்க பார்த்தீங்களா? இந்த பூசணி வந்து அதிகமாக வைக்கிறதுக்கான காரணம் என்ன நீங்கள்?
வேறு மேலே ஒரு டொட் வந்துருக்கு, வெள்ளை வெள்ளை டொட்டாக இருக்கு.
ஆஹா ஹா, இது ஆஞ்சிட்டோமோ?
இல்லை பிரச்சனை வராது.
ம்,
வெக்கா கூட்டினோன்னு வெள்ளை குருத்தன்னு ஒரு நோய் வரும்.
வா பூசணி கட்டுற மாதிரி தானே என்ன? ஓகே, நாங்கள் இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சங்குவேலி பகுதிக்கெல்லாம் வந்து நிற்கிறோம். அந்த தோட்டத்துக்காக நிற்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தம்புள்ள பூசணிக்காய் நான் வந்து ஏற்கனவே வீடியோ வந்து போட்டிருப்பேன். இதில் பாருங்க, இன்றைக்கு வந்து இதில் அறுவடை செய்யணும். இந்த தம்புள்ள பூசணிக்காய் வந்து அறுவடை செய்யணும். இங்கே பாருங்க, எல்லாம் வந்து இப்போ ஆஞ்சி ஆஞ்சி ஒரு இடத்துல வந்து வைக்கணும். சிலது எல்லாம் பாருங்க, எல்லாம் அழுகி போச்சு. இங்காலையெல்லாம் அறுத்து அறுத்து பிடிங்கி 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 இங்கே பாருங்க என்ன சைஸுக்கு வந்துட்டுன்னு சொல்லி இதெல்லாம் வந்து இப்போ மூட்டையில் வந்து கட்டி கொண்டு நிற்கிறாங்க. இப்போ பாருங்க, இங்காலையெல்லாம் அங்காலையெல்லாம் இருக்குது. அப்படியே சுற்றி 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 இங்கே பாருங்க, நிறைய அழுகின எல்லாம் கிடக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இங்காலையெல்லாம் முழுக்க முழுக்க அறுவடை செஞ்சு பேக்கில் வந்து போட்டு கொண்டிருக்கிறோம். பாருங்க எப்படி சைஸ் இருக்கு பாருங்க. இங்கே நல்ல பெரிய சைஸ். இதான் வந்து தம்புள்ள பூசணிக்கான்னு சொல்கிறது. அங்கெல்லாம் வச்சுக்கிறேன். அங்கே அங்கே பாருங்க, ஒன்றின் சைஸ் வந்து நல்ல பெரிய சைஸாக வரும். பெரிய சைஸில் இருக்கு. இங்கே பாருங்க, இதில் மேலே கட்டிக்கிறத பாருங்க எப்படி இருக்கு அப்பா. ஓகே, நாங்கள் அப்படியே சுற்றி சுற்றி பார்ப்போம். இதில் வந்து முழுக்க முழுக்க பூசணிக்காய் வந்து எல்லோரும் வந்து அறுவடை செஞ்சிட்டோமா. இங்கே பாருங்க, ஒரே இடத்துல ஒத்தனை வச்சுக்காங்க பாருங்க. அப்படியே ஒரு இடத்த கொடுத்து கூச்சி கூச்சி வச்சுக்காங்க, கூச்சி கூச்சி வச்சுக்காங்க. அப்படியே பேக்குகளுக்கு போட்டு கட்டி கொண்டு நிற்கணும். இங்கே பாருங்க, மிதிக்கிற இடம் ஃபுல்லாக ஒரே இடத்துல ஒன்று சைஸை பாருங்க அப்படி என்ன சொல்லிங்க பார்த்தீங்களா? இதில் லைட்டான ஒரு அழுகல் தன்மை ஒன்று இருக்கு. இங்கே பாருங்க எப்படி தூக்கி பார்ப்போம் அப்படி இருக்கான்னு சொல்லி. எப்படி எப்படி இருக்கு? இதுதான் வந்து தம்புள்ள பூசணிக்காய். இது வந்து ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ சில ஏழு கிலோ எட்டு கிலோ எல்லாம் வரும். இது வந்து கண கொஞ்சம் கணக்கான சைஸ். அப்படி இருக்கு, நல்லா இருக்குல்ல? ஓகே, நான் அங்கே பார்ப்போம். அந்த அண்ணன் வந்து எல்லாம் பேக்கை வந்து கட்டி கொண்டு நிற்கிறாங்க. இங்கே பாருங்க, இதில் எத்தனை வச்சுக்கிறாங்க. அப்படியே முழுக்க அறுவடை செஞ்சு அப்படியே பக்கத்து பக்கத்தில் அப்படியே கூச்சி விட்டுருக்காங்க. ஒன்று ஒன்றா வந்து பேக்கில் போட்டு கட்டி கொண்டிருக்கிறேன். அந்த துபாய் பூசணிக்காய் கட்டுற இதுகளை இதை பாருங்க, இது இந்த சைஸை பாருங்க. அப்பா, இது ஆறு ஏழு கிலோ எட்டு கிலோ வருமாண்ணா? ஆறு கிலோ வரும்ண்ணா. இங்கே பாருங்க, இது நல்ல பெரிய சைஸ். நான் முதல் காட்டினதை விட இது நல்ல பெரிய சைஸ்.
அப்படியே இதில் பாருங்க, அப்படியே குவிச்சு விட்டுருக்கு. அப்படியே ஒரே இடத்துல அப்படியே இவ்வளோ பூசணிக்காய் வந்து குவிச்சு விட்டுருக்காங்க. நாங்கள் அப்படியே வெள்ளமெல்லாம் போவோம். ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அப்படியே எடுத்து அறுவடை செஞ்சு இப்படி ஒரே இடத்துல வச்சு வச்சு தான் நாங்கள் வந்து கட்டி கொண்டிக்கிறோம். இங்கே இதில் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. அப்படியே கூட அந்த அழுகல் தன்மையிலும் இருக்கு. என்னண்ணா ஏன் அப்படி வாரது? மழையால?
சில நேரம் மழை வந்தால் அப்படி வரும்.
ஆ right right right. இல்லை பாருங்க அண்ணா கட்டி கொண்டிக்கிறார். இது வந்து நீங்கள் அந்த துபாய் பூசணிக்காய் போடுற அந்த இதுக்கெல்லாம் எல்லாம் ஒன்று காட்டுறேண்ணே, எல்லாம் ஒன்று தான்.
ஓ அதே.
ரைட் ரைட். இங்கே அண்ணா வணக்கம். உங்களுடைய தோட்டம் அப்போ?
ஓ இல்லையா, நாங்களும் இல்லை, நாங்கள் வியாபாரி.
ஆ நீங்கள் ஜாவாரி மேர். ஆ right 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 right. இப்போ இது நீங்கள் எங்கே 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 ஏற்றுறது?
தம்புள்ள.
தம்புள்ளைக்கு. ஆ right right. ஒண்டா அப்படியே ஏற்றுறேன்னு நீங்கள் ஒரு விலையை பேசி இப்போ எவ்வளோ போகுது இப்போ கிலோ?
ஓ உண்டாயிரத்து கிலோ விலை ஒரு இருபத்தஞ்சு ரூபா கிலோ.
இருபத்தி என்ன கிலோ? ஆ பாருங்க, கிலோ வந்து இருபத்தஞ்சு ரூபாயா.
மலிஞ்சு.
இப்போ இதுக்கா முழுக்க அப்படியே ரெண்டைக்கே ஆஞ்சிருவீங்களோ?
ஓ ஓ
ஆ ரைட் ரைட் ரைட்டு.
வாங்க.
ம் ரைட், அங்கே காட்டுறீங்க என்ன?
ம்.
ஓகே, அங்காளையும் வந்து அண்ணாங்களை வந்து கட்டி கொண்டிக்கணும். இப்போ அங்காளையும் வந்து பார்ப்போம். நீங்கள் என்ன சந்தைகளுக்கு வியாபாரம் செய்கிறதோ?
ஓ அவர் தானுங்க வியாபாரி, அவரோட கதைங்க அந்த அன்னைக்கிறார் அவரோட அவரோட நீங்கள் கதைங்க கொண்டு மற்ற தோ மற்ற தோட்டக்காரால் நிற்கிறார் அங்கே தொப்பியோட அவரோட எங்கே கதைக்கலாம்.
ஆறு அவரா? ஆ right right ஆ ரைட் ஓகே ஓகே. நீங்கள் காட்டுங்க. ஆ ரைட் ரைட் ஓகே ஓகே. அவர் வந்து அங்கே அண்ணா வந்து கட்டட்டும். நாங்கள் இங்கே வந்து தோட்டக்காரனுங்க எங்கே இருக்கோம். அந்த சின்ன சைஸ் எல்லாம் கிடக்குது. இப்போ வந்து இதெல்லாம் வந்து பிறகு தான் பிடுங்குவாங்க.
அதெல்லாம் பிஞ்சு பப்புங்க.
இப்போ இங்கே என்ன இங்கே பாருங்க, இங்கெல்லாம் வந்து முதலாளி மேலே நிற்கிறேன். அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இது இந்த இடம் சரியா? இந்த என்ன இடம்?
சங்குவேலி.
சங்குவேலியா? என்ன எவ்வளோ காலமாக அந்த தோட்டங்கள் செய்கிறீர்கள் நீங்கள்?
நாங்கள் பிறந்த நாள் பக்கம் படித்து போட்டு ஒரு வயசுக்கு தோட்டத்தை செய்ய வலிக்கிட்டோம்.
தோட்டத்தை செய்கிறீர்கள். இது எப்போ வச்சது இந்த பூசணி?
இப்போ ஒரு மூணு மாதத்துக்கு முதல்.
மூணு மாதத்துக்கு முதல். இப்போ எத்தனை மாதம் பயிருது? மூணு மாதத்தில் மூணு மாதம் பயிரா என்ன?
இது மூணு மாத பயிர். ம்.
ஏன் இப்போ இந்த இந்த பூசணி வந்து அதிகமாக வைக்கிறதுக்கான காரணம் என்ன நீங்கள்?
இப்போ இது என்னண்டாப்பு செலவு குறைவு எங்களுக்கு, மருந்தடி இல்லை.
ம் ம்
இது நேரம் ஒரு ரெப்போ ரெண்டு ரெப்போ தெரியல இறைச்சிருப்போம்.
ஆ ஆ
அப்போ மற்ற இதுக்கு பெருசாக செலவு இல்லை. இப்போ கத்தரிக்கண்டா மருந்து, மிளகாய்க்கு மருந்து, எல்லாத்துக்கும் மருந்து, இதுக்கு மருந்து இல்லை, செலவு குறைவு.
செலவு இல்லை, தக்காளி எல்லாம் மறந்தானே. ம் ம் ஆ ஆ
இதுக்கு பேர் வந்து கட்டானா, இந்த பூசணிக்காய்க்கு பேர் கட்டானா.
கட் கட்டானா கட்டானா? ஆ ரைட் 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 ரைட்டு. இப்போ இதே இப்போ என்ன விலைக்கு போகுது இப்போ கிலோ?
இதுன்ற கதையை காய்ச்சாப்பு என்ன இருக்கிறது ஒன்றும் செய்ய இல்லாத இருபத்தஞ்சி ரூபா விலையை கொடுக்குறோம்.
ஏன் அப்படி மலிஞ்சதுக்கான காரணம் என்னென்னா
அங்கே அங்கேருந்து வருது, தம்புள்ளேருந்து கச்சான் வருது.
அங்களவுக்கு வந்து வருது என்ன?
இது முதல் வந்து மெயினாக வந்து நாங்கள் எங்களுடைய ஆக்கள் ஒரு கால் கிலோ தான் பூ, ஒரு அரை கிலோ மிரவலுக்குலாங்க, அரை கிலோ மிரவலுங்க கால் கிலோ பூசணிக்காய் வேண்டி போடுறது.
ஓ துண்டு துண்டு தானே வேண்டுறது. ம் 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 சமைக்கிறது அது சரி.
அவை தான் மெயினாக சமைக்கிறது சிங்கிள் ஏரியாவில்.
ம் சிங்கிள் ஏரியாவில்
ஓ அப்போ இதுகள் இங்கே அங்கேருந்து இங்கே வரபடியாக எங்களுக்கு பெரிய பிரச்சனை இல்லை, ஒன்றும் விற்கலாம் கிடக்கு.
ஒன்றும் செய்யலாது. இப்போ இது எங்கே இப்போ தமிழுக்கு தான் ஏற்றுறீங்களோ?
இது ஓ வேறு தம்புள்ளை தான் போடுறேன்.
ஆ ரைட் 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 ரைட்டு.
ஓகே, இப்போ இனி அடுத்த இது இதுக்கு நெல்.
என்ன நெல் விதைப்பு?
ஆ, இனி இதுக்கு ஃபுல்லாக நெல் தான் பாருங்க.
ஓ, இங்கே குளம் கிடக்கு பக்கத்தில்.
சீசனுக்கு சீசன் தான் தானே என்ன இது? இதே வந்து ஒரு காலப்பகுதி தானே வைக்கிறது தானே?
ஆமாம் ஆமாம்.
Right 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 right. இங்கே ஐயா அந்த வெங்காய தோட்டம் இருக்கு என்ன?
ம்.
வேறு என்னென்ன தோட்டம் செய்றீங்க நீங்கள்?
பாவல், கத்தரி, வெங்காயம், ஓ மற்றது இது வெள்ளரி.
ம் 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 எல்லாம் செய்கிறது. ரைட் ரைட். வெள்ளரி எந்த வெள்ளரி?
ம். வெள்ளரி பழம் சாப்பிடுவோம். ஓ, அது இப்போ அங்கே கிடக்கு.
ஓ, அது எங்கே இருக்குது?
அங்கே என்ன டெய்லர் செஞ்ச ஃப்ரெண்டுகிட்ட நிற்கிது.
நிற்கிது உங்கள்கிட்ட? ஆ ரைட் ரைட். அது ஒரு வீடியோ எடுக்கணும்னு ஆசை. நீங்கள் வேலையை பாருங்க.
ஓ சரி, ஓகே ஓகே.
நீங்கள் அதான் நீங்கள் வேலையை பாருங்க, நான் எடுக்கிறேன்.
சரி, ரெண்டா பெண்டு
பாருங்க எல்லாம் வந்து இந்த என்ன இரவு அனுப்பணுமே? இரவு இரவு போட்டால் தான் இது முழுக்க அறுவடை செஞ்சாச்சோ?
இந்த போடணுமோ? ஓ, அது அது வேறு, அது வேறு தோட்டம்.
அங்காலே அங்காலே முடியும். அது வேறு ஆக்கணும் என்ன? ஏற்கனவே
அந்த அந்த பூசணிக்காய்க்கு ராஜாவாக இருக்கணும் பேரும்.
ராஜாவா?
ம்.
ஆ, இது இந்த பூசணின்ற பேர் என்னன்னு சொன்னீங்க?
இது கட்டானா.
கட்டானா. இதெல்லாம் வகை இருக்கோ?
ஓ, இது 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 ராஜா பேர்.
என்ன என்னென்ன வகை இருக்கு?
மேலே ஒரு டொட் வந்துருக்கு, வேறு வெள்ளை வெள்ளை டொட்டாக இருக்கு.
ஆஹா ஹா, இது ஆஞ்சிட்டமோ?
இல்லை ஆயில் அப்படி.
ஆ ரைட். பக்கத்து பக்கத்தில் கிடக்கு என்ன? ஆ, இது நல்லா நல்ல டாக்க மஞ்சளாக இருக்குல்லோ?
ஓ, உள்ளுக்க வெட்டினா அந்த மாதிரி கலராக இருக்கு.
சி
இது வெயில் சுட்டு போச்சு.
ஆ right right right. இதெல்லாம் அப்படியா? வெயில் சுட்டாலும் அப்படி மஞ்சளாக இருக்கோ?
கொடி சேர்த்தோன்னே வெயில் சுட்டோன்னே.
ஆ, இப்போ இதெல்லாம் வந்து இனி ஆஞ்சி விப்பிடம் தானே?
ஓ
ஆ ரைட் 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 ரைட். இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து வித்தியாசமாக இருக்குது. நல்ல டார்க் மஞ்சளுக்கு வந்துடுது.
ம்.
அழுகிட்டேனே இந்த.
இது வெயில் சுட்டு போட்டு
ரைட் ரைட் ரைட். இப்போ இதில் நீங்கள் எதிர்பார்க்க பிரச்சனை என்ன? இப்போ பூசணியில் இது பாரு பிரச்சனை என்ன?
பூசையே பெரிய பெரிய பிரச்சனை வராது.
ம்
வெக்கா கூட்டினோன்னு வெள்ளை குருத்தன்னு ஒரு நோய் வரும்.
ஆ நோய்.
வெள்ளை நுனியில் வெள்ளை குருத்து அடிக்கணும், கேட்காது.
இப்போ அதுக்கு மருந்தெல்லாம் இல்லையா? அப்படி இல்லை, ஒன்றும் இல்லை என்ன, ஒன்றும் செய்யல அது.
அதுக்கு மருந்து இல்லை, ஒன்றும் இல்லை. அது அது வந்து அந்த எங்களை கேன்சர் எய்ட்ஸ் வந்த மாதிரி தான் அந்த நோய்.
ஆ குணப்படுத்த இல்லாத மாதிரி தான்.
குணப்படுத்தல, அது குணப்படுத்தல. அது வந்தால் வந்தால் தான்.
ரைட் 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 ரைட்.
அதாவது வந்து அந்த கிளைமேட் தான் பிரச்சனை.
கிளைமேட் தான் பிரச்சனை.
ஓ,
ரைட் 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 ரைட்டு. இங்கே பாருங்க முழுக்க முழுக்க. இப்போ இன்றைக்கு அறுவடை எத்தனை கிலோ வரும்? இப்போ சாதாரணமாக உங்களோட கணிப்புப்படி ஆயிரம் கிலோ எடுக்கலாம்.
ஒரு ஆயிரம் கிலோ
Right right. இப்போ இதுகளுக்கு வந்து உங்களுக்கு வேஸ்ட் எலும்பு தானே என்ன? அந்த அழுகின மாதிரி இல்லைங்க.
வேஸ்ட் எல்லாமே வேஸ்ட்டு. அந்த கிடக்கு அங்கே எவ்வளோ அழிச்சு கிடக்கு.
அதான் கேட்டேன்.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கிலோ கழிவு விட்டு கிடக்கு.
கழிவு என்ன? இப்போ அதில் நீங்களும் ச- ஒரு பத கழிச்சு போட்டு.
அதை வந்து இப்போ விற்க இல்லாது. என்ன காரணம் வேண்டா, நல்ல முப்பது ரூபாய்க்கு இருக்க ஆளுகள் யார் காசு கொடுத்து கொண்டப்பா.
ஆ சரி. இதெல்லாம் பிறகுதான் ஆகலாம் என்ன?
இது பிஞ்சு.
பிஞ்சல் பிறகுதான் ஆகலாம் என்ன?
ம் ம்.
ரைட் ரைட் ரைட்.
சரி சரி அப்போ.
எல்லாம் நடக்குது. ம், நீங்கள் வேலையை பாருங்க.
ம்.
ஓகே. நான் அதில் கட் கட்டுறதை நமக்கு அடுத்து போட்டு நான் வலிக்கிறேன்.
அப்போ பேக்கர் தானே? சரிங்க.
இங்கே பாருங்க. ம்,
இப்போ கிட்ட இல்லை, இதுக்கு துபாய்க்கு போட்டி கொடுத்தேன் நான்.
துபாய் நேரம் வந்து எடுத்தேன்.
எத்தனைங்க அந்த அதில் வேக்காளுக்கு?
அங்கே அதில் எடுத்தேன் அந்த வே- ஆ, நிறைய இதில் இதுக்குள்ளேயும் எடுத்தேன் நினைக்கிறேன். அங்கால அதில் நிறைய எடுத்தேன் நான்.
ஓ
கிட்டத்தட்ட அந்த அண்டு மட்டுமே ஆயிரம் ஆயிரத்தஞ்சூறு கிலோ கூட கணக்கா அஞ்சு ஏழாத்தஞ்சூறு கிலோ கிட்ட வியாபாரி மேலே வந்து அஞ்சு எடுத்துன்னு போடுவேன்.
ஆ.
ம், இங்கே பாருங்க எப்படி அந்த இந்த இது கட்டின மட்டும் பாருங்க. துபாய் பசங்க கட்டுற மாதிரி தானே என்ன?
ஆமாம்.
ஆனால் அது கொஞ்சம் நெருக்கமாக கட்டணும், இது கொஞ்சம் இதாக கட்டலாம் என்ன?
அது அது கொஞ்சம் பி அது அது கொஞ்சம் பின்னி தைக்கணும். இது கொஞ்சம் அது சின்ன அது சின்ன சாமான் இல்லை.
ஆ, இது கொஞ்சம் இதாக கட்டலாம். ம், ரைட் ரைட் ரைட். இது பெருசு தானே விழா, அது என்ன அதனால.
ம்
ஆனால் ஒரே லாஸ்டிக் தானே அது கட்டுற இது அது மாதிரி எல்லாம் உண்டு தானே என்ன?
ம். ஓ
ம், யாருங்க இப்படி பாருங்க, அப்படியே ஒரு பேக்களுக்கு வந்து போட்டு போட்டு கட்டணும்.
போட்டு ஓ
தம்பி இது தரட்டும்.
உண்மையாக இருக்கு.
பாருங்க, பேக்கில் இப்படி தான் வந்து போட்டு போட்டு கட்டினோம். இங்கே பாருங்க.
ம்
ஆக பெரிய சைஸ் எத்தனை கிலோ நான் வந்திருக்குது?
ஆறு கிலோ.
ஆறு கிலோ தான் பெருமே. அதை விட கூட வர பெருமோ?
அது வெறுமங்கட பெரும்பூசணிக்க
ஆ ரைட் ரைட் ரைட். பெரும் பூசணிக்கா சி
அது இருபத்தஞ்சு ரூபா வரும்.
பெரும்பூசணி, ஊர் பூசணி என்று சொல்லுவோம்.
ஆ ஊர் பூசணியா? ஊர் பூசணி.
அந்த வட்டம் வட்டம் அது பெருசு.
இது தம்புள்ள தானே? ம் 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 ஏறுங்க, பேக்கில் போட்டு போட்டு கட்டணும்.
ஒரு பேக்கில் மூணு.
ஓகே, அந்த அண்ணாவுடைய வந்து கதாச்சம் என்ன மாதிரின்னு சொல்லி இங்கே பாருங்க. இங்காலையும் வந்து பூசணிக்காயில் வந்து ஒரு இடத்த குவிச்சு குவிச்சு அப்படி விட்டுருக்காங்க. இப்போ வந்து தம்புள்ளைக்காக வந்து ஏற்றுறதுக்காக ஒரு பேக்கில் வந்து கட்டி கொண்டிருக்கணும். இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. இங்கால முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்காலையும் பூசணி தான் கிடக்குது பாருங்க. அது ஒரு வித்தியாசமான பூசணியாக, அது கொஞ்சம் லைட்டான ஒரு மஞ்சள் பாருங்க, நல்லா டார்க் மஞ்சள் அடிக்குது. அந்த வெயிலுக்கு வந்து சுட்டதாலாம் வந்து இன்னும் அறுவடை செய்யலை. நிறைய பூசணிக்காய் எல்லாம் வந்து அழுகின மாதிரி தான் கிடக்கு. நிறைய பூசணிக்காய் இங்கே பாருங்க. இதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்ச நாள் அறுவடை செய்வாங்க. நாளைக்கு நாளைக்கு இந்த கிழமையெல்லாம் அறுவடை செஞ்சுடுவாங்க. ஒரு கலரில் வித்தியாசம் வித்தியாசமாக இருக்குது. அங்காலையும் பூசணி அங்கே புறா பறக்குது, அங்காலையும் பூசணி தான் கிடக்குது. இங்கே இருங்க, இந்த பறவை எல்லாம் இந்த தோட்டப்பகுதிகளுக்கு வரைக்கும் இந்த பறவைகள், புறா, கிளி, மைனா இதெல்லாம் வந்து வருவினம் வந்து சாப்பிடுவினமாக. ஓகே, நாங்கள் அப்படியே போவோம். அங்கே ஐயா வந்து கத்தரிக்காய் வந்து அறுவடை செஞ்சு கொண்டிருக்கிறார். அவருடைய வந்து சும்மா கதைப்போம். கதைச்சிட்டு நாங்கள் அப்படியே வெளிக்கிடுவோம். நல்லா காற்றடிக்குது. கொஞ்சம் வந்து கத்தரி இருக்குது பாருங்க, ஏராளமான கத்தரி இருக்குது இந்த பக்கங்களில். அந்த ஐயா வந்து கத்தரி அறுவடை வந்து செஞ்சு கொண்டிருக்கிறார். இல்லை பாருங்க, நீட்டுக்கு அப்படியே கத்தரி தான் அப்படியே சடைச்சு போயிருக்கு அப்படியே. இங்கே பாருங்க, இது கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆயிரம் கண்டுக்கு மேலே இருக்குமான்னு சொல்லி நினைக்கிறேன். கணக்கு இருக்குது. ஐயா வந்து இப்போ பின்னிற டைம் தானே வந்து அறுவடை செய்கிறார். இப்போ என்ன கத்திரிக்காய் ஆகிறீங்களே பாப்போம்.
ஓமாப்போ.
அண்டைக்கு பார்த்தா நாங்கள் இப்போ நல்லா முளைச்சிட்டேனே, மருந்து போட்ட உடனே முளைச்சிது தானே.
ஓ ஓ ஓ இது எப்போ கூடுதலாக நான் அந்த மாட்டுச்செலம் ஆ அதுதான் நடிக்கிறேன் நான்.
ஆ அதெல்லாம் ஆ அந்த குருவிச்ச ஒன்றும் செய்யலை என்ன.
அதைத்தான் கண்டுபிடிக்கணும் இல்லை.
இங்கே ஐயா வந்து இந்த கத்தரி வந்து அறுவடை செஞ்சு கொண்டிருக்கிறார். என்ன இதுக்கே போடுறீர்கள்?
ஓ ஓ அங்கே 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 இங்கேடாக்கா பேக்
எங்கடா? ஆ அதுக்கு இல்லையா? Right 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 okay.
அந்த
இங்கே பாருங்க,
ஆ
இந்த பேக்கெல்லாம் வந்து போட்டு நீங்கள் கத்திரிக்காய். ஓகே, காலனி வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். உண்மையிலேயே யதார்த்தமாக தான் வந்தேன். உண்மையிலேயே இன்றைய நாள் அந்த தம்புள்ள பூசணிக்காய் இன்றைய நாள் ஒரு மாதிரி வீடியோ பதிவு செய்தோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு தோட்டத்துக்கு முழுக்க ஆயிராங்க, விடியலேருந்து முழுக்க ஆயிராங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கிலோவுக்கு கூடத்தான் வரும், ஆயிரம் கிலோவுக்கு கூடத்தான் வரும். கிட்டத்தட்ட இருநூறு இருநூற்றம்பது முந்நூறு கிலோ கிட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் அழுகின மாதிரி அந்த மாதிரியும் வந்து நிறைய அறுவடை செய்யலாம் நிறைய விஷயம் வந்திருக்குது. காணொலி பிடிச்சிக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று தான், ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. அப்போ தான் எங்களுக்கு வந்து வீடியோ நிறைய பேருக்கு வந்து காட்டும், யூடியூப் வந்து நிறைய பேருக்கு காட்டும்ன்றதை வந்து சொல்லிக்கொண்டு காலி வந்து முடிக்கிறேன். Okay, bye.